வணக்கம், Spr Anand media லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி டிசம்பர் 1 காலையிலேருந்து மழை பெஞ்சுன்னு இருக்குது. வானிலை ஆய்வு மையம் வந்து ஒரு துல்லியமான தகவல் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி பசங்க மழையிலேயே போயிட்டு மழையிலேயே நஞ்சுன்னு தான் வரப்போகிறாங்க வீட்டுக்கு. ஒரு நாள் வந்து லீவ் வந்து மழை பெய்யும் போது கொடுக்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மாவட்ட ஆட்சியர் தான் வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்படின்னும் போது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டைக்கெலாம் வந்து இன்றைக்கும் மழை பெய்யும், நாளைக்கும் மழை பெய்யுன்ற மாதிரி தகவல் வந்து இருக்குது. மழையும் பேஞ்சுன்னு இருக்குது. பசங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பும்போது மழையில் தான் நஞ்சுன்னு வருவாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மின் கம்பத்துலேருந்து ஒயர் வந்து அறுந்து விழுது, காற்று கொஞ்சம் அதிகமாக அடிக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படாத முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து ஒரு நாள் லீவ் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் வந்து லீவ் கொடுக்குற நேரத்தில் நல்லா வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கிற நேரத்தில் வந்து லீவ் கொடுக்குறீங்க, மழை பெய்கிற நேரத்தில் வந்து ஸ்கூல் வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா துல்லியமாக வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து கணிச்சு தகவல், சரியான தகவல் கொடுத்தாங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே மிக பயனுள்ளதாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் இருக்கும். இதை வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு சரியான தகவல் கொடுக்கணுங்க. நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பேசுகிறேன். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே மழையாகவே தான் இருக்குது. அந்த தகவலாகப்பட்டது வந்து சரியான தகவலாக வந்தால் தான் அனைவருக்கும் பயன் பெறுற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.